அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் வந்து தமிழில் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ரீமேக் பண்ண போகிறாங்க, அங்கே அந்த சேனலில் ரீமேக் பண்ணுறாங்க, இங்கே ரீமேக் பண்ணுறாங்க, லாங்குவேஜில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ அஃபீஷியலாக வந்து ஒரு லாங்குவேஜில் நமக்கு வந்து ரீமேக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கனடாவில். இப்போ கனடா வந்து இப்போ இதில் வந்து கர்நாடகாவில் வந்து இது பண்ணாங்க அப்படின்னா நம்ம சுவாமி வந்து அங்கே நிறைய சீரியல் பண்ணியிருக்கார் இல்லையா, அதனால் வந்து கன்னட சீரியலில் வந்து இவங்க ரீமேக் போகிறாங்க. அதில் வந்துட்டு இன்றைக்கி ப்ரொமோ வந்து அவங்க அஃபீஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க கன்னடாவில் மகாநதி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து வேறு பேரில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சுவாமி ஃபேன்ஸ் அங்கே நிறைய இருக்கிறதுனால சுவாமி வந்து ஒரு 200 எபிசோடுக்கு அப்புறமா தான் வந்தார். அதுக்கப்புறம் தான் நம்ம சுவாமியை கொண்டு வருவாங்களா, இல்லை கதையை ஏதாவது சேஞ்ச் பண்ணி முன்னாடியே சுவாமியை கொண்டு வந்துடுறாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. பார்ப்போம். அதை கொஞ்ச நாள் அதை அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, மகாநதி வருது, வேறு பேரில் வந்து வருது சீரியல் அப்படிங்கிறது செம ஹாப்பிங்க. நம்ம தமிழ் சீரியல் அங்கே லாங்குவேஜில் மாறி போகிறது அவ்வளோ செம ஹாப்பி. தெலுங்கில் வருது, மலையாளத்தில் வருது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே லான்ச் பண்ணால் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா சூப்பராக போயிட்டுருக்கு இல்லையா சீரியல், அவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு. அது கனடாவில் சுவாமிக்கு ஃபேன்ஸ் அதிகமாக இருக்கனால ஃபஸ்ட்டு அங்கே லான்ச் பண்ணிட்டாங்க போல். ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ செம ஹாப்பியாக இருக்குங்க. அப்படியே தான். ஆனால் நம்ம சுவாமி லேட்டாக அவங்க இங்கே வந்ததுனால அங்கே சீக்கிரமாக கொண்டு வரதுக்கு நிறையவே வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. பார்ப்போம் சரிங்களா. சூப்பருங்க, செம்மையாக வந்து நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே நடந்துகிட்ருக்கு, சூப்பராக போயிட்டுருக்கு. மகாநதி நிறைய நிறைய அச்சீவ் பண்ணிகிட்ருக்காங்க, பெரிய பெரிய சாதனை பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. என்ன மக்களே சொல்கிறீங்க? நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன் சரிங்களா. சூப்பருங்க, எல்லாமே செம்மையாக போயிட்டுருக்கு.